பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
நீயா நானாவுடைய லேட்டஸ்ட் எபிசோடு என் மனசில் இருந்த பாரமே இறங்கிருச்சுங்கிற மாதிரி ஒரு டாப்பிக்கை எடுத்து தெருநாய் காதலர்கள், அதீத வெறியர்கள் வெர்சஸ் பாதிக்கப்பட்டவர்கள், தெருநாய் தொல்லையால் பாதிக்கப்படுபவர்கள்னு ஒரு தலைப்பு. இந்த எபிசோடு வந்ததற்கு பிறகு நடக்கக்கூடிய அல்லது அது ஒளிபரப்பாவதற்கு முன்பு நடந்த அரசியல்லாம் தாண்டி சுமந்திராமன் போன்ற ஆட்கள்லாம் இப்போ வந்து இந்த நீயா நானாங்கிற கான்செப்டே ரொம்ப நாளாக ஒரு ப்ராடுங்க.
ம்.
அவங்களுக்கு தேவையான அஜெண்டாவுக்கு தகுந்த மாதிரி ஒரு டாப்பிக்கை செலக்ட் பண்ணி அதில் ஒரு தரப்புக்கு ஆதரவாக அந்த கோபிநாத்தே முன்கள வீரராக நின்று கொண்டு எதிரில் இருப்பவர்களெல்லாம் சோப்பலாங்கிகளாக செலக்ட் பண்ணி இந்த சோப்பலாங்கிகளை இவர்கள் வலுவாக அடித்து பொது கருத்தே இப்படியானதுதான் அப்படின்னு ஒரு திணிக்கக்கூடிய ஒரு ப்ரொபகண்டாவை தான் நீயா நானா ரொம்ப நாளாக செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறார். இந்த சோப்பலாங்கிகளா தேர்வு செய்யறாங்கல்ல, அப்படி தேர்வு செய்யப்பட்ட ஒரு சோப்பலாங்கியா இவரே போய் உட்கார்ந்த ஒரு அனுபவமும் இருக்குங்கிறார்.
உட்கார்ந்துருக்காரு. நீட்டு.
அதாவது ஒரே பத்தியில தன்னையும் சோப்பலாங்கின்னு அட்மிட் பண்ணிக்கிறார்.
ம்.
இப்ப இவரு போய் வலுவா வாதாட வேண்டியதுதானே.
ம்.
போய் இப்படியெல்லாம் போட்டு கடைசியில ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் ஷூட் பண்ணி அதை எடிட் பண்ணி கடைசியில பார்க்கும்போது அது வந்து முழுக்க முழுக்க ப்ரொபகண்டான்னு தெரியுது.
ம்.
அதிலிருந்து நான் வந்து கோபாலு அந்த பங்களா பக்கமே போறது இல்லையா அப்படின்னு ஒப்பாரு. இது ஒரு ஆள் இல்லை, இது மாதிரியான நூலிபான்கள்லாம் இதை தொடர்ச்சியா பண்றாங்க. எனக்கு என்னன்னா, நீட் விவகாரம், மும்மொழி கொள்கை, இது தொடர்பான டாபிக்குகளை எல்லாம் நீயா நானாவில் பேசும்போது அதில் ஒரு சார்பு, தமிழர் நலன் என்கிற ஒரு சார்பை எடுத்து அப்படி கோபிநாத் அதை நடத்துகிறார்னே வைத்துக் கொண்டால் கூட அதில் ஒரு அஜெண்டா இருக்கு. அஜெண்டாங்கிறதுல பிரச்சனை இல்லை, அது எந்த அஜெண்டா, யாருக்கான அஜெண்டாங்கிறதான் பிரச்சனை. இதெல்லாம் அரசியல். நீட்டோ மும்மொழி கொள்கையோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரதான அரசியல் சக்தியான திமுகவின் அரசியல் அவை. அந்த அரசியல் சார்பாக அவர்கள் பேசுகிறார்கள், அந்த நிகழ்ச்சி அமைகிறதுன்னு சொன்னா கூட அதுல ஒரு அஜெண்டா இருக்குன்னு நீ ஒப்பாரி வைக்கிறதுல ஒரு நியாயம் இருக்கு.
ம்.
தெருநாய் தொல்லை, தெருநாய் வந்து அதிமுக காரணையும் பாஜக காரணையுமா கடிக்குது, எல்லாரையும் தானே கடிக்குது.
ம்.
அதுல என்ன அஜெண்டாவை கண்டுட்ட? அப்போ இதுல இருக்கக்கூடிய அஜெண்டா என்பது வர்க்க ரீதியாக ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், இதையெல்லாம் அனுபவிக்காத காரில் போகிற காம்பவுண்டுக்குள் வாழ்கிற சொகுசான பேர்வழிகள் தெருவில் நான் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள்.
ம்.
இருக்க வேண்டும் என்று சொல்பவர்களுக்கு லாஜிக்கான காரணங்கள் இல்லை. எனக்கு விருப்பமா இருக்கு, அது அங்கு நேற்று வரைக்கும் நான் அங்கே உட்காந்துருந்த நாயை பார்த்தேன், இன்னைக்கு இல்லைன்னா நான் அதை மிஸ் பண்ணுவேன்னு சொல்லக்கூடிய அளவு கேணத்தனமான லாஜிக்காக இருக்குதுங்கிறதா என்னுடைய பிரச்சனை. இதுல என்ன அஜெண்டா, இவருக்கு குடையக்கூடிய அஜெண்டா என்னவா இருக்கு? மற்ற அரசியல்லாம் விட்டுருங்க, இதுல அஜெண்டா உனக்கு என்ன தெரியுது? பல பேர் இப்படித்தான் பொங்குறாங்க. இது ஆஃப்டர் வெளியே வந்ததுக்கு அப்புறம் நடக்கிற ஒப்பாரி. இது வெளிவருவதற்கு முன்பே விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இவங்க ப்ரொமோ ஒன்று விட்டாங்க.
இப்போ தெருவில் இருக்க டாக் வந்து அஹ், ஓ, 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 ஓ அப்படின்னா அது ஒரு மாதிரி வந்து நீட் ஹெல்ப் அப்படிங்கிற மாதிரி. வலியில இருக்க அப்படின்னா வந்து it starts like barking like ஓ ஓ ஓ ஓ ஓ அப்படின்னு சொல்லி it raises its voice
வா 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 வா
ஓ ஓ ஓ ஓ ஓ அப்படின்னா அவ்வளோ லவுடா இருக்கும். இன்னொரு டாகோ ஒரு கேட்டோ ஒரு ஆடு மாடு இல்லை ஒரு தேர்ட் பர்சன் பயங்கரமா இதே ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ அப்படின்னு சொல்லி வாலாட்டின்டே இருக்கான்னா நம்மளுக்கு தெரிஞ்ச ஆளு கீழே நிக்கிறா அப்படிங்கிறதுக்கு நம்மளுக்கு அலர்ட் பண்ணி கொடுக்கும். ஆனா இதே டாக் இன்னொரு டாக் வரும்போது நான் ஃபர்ஸ்ட் இது பண்ண மாதிரி ஓ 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 அப்படின்னு அவ்வளோ லவுடா இருக்கும் கத்துறது. அதே நான் வரேன் அப்படிங்கிற போது ஓ ஓ ஓ ஓ அப்படிங்கோ. என்னன்னா லவ் you love you.
வழக்கமா இப்படியான நல்ல ப்ரோக்ராம் டாபிக் எல்லாம் மாட்டிருச்சு அப்படின்னாலே வந்து ப்ரொமோ விடுவாங்கன்னு வைங்க. அந்த ப்ரொமோவை பார்த்ததுமே இந்த நிகழ்ச்சியை நிறுத்துவதற்கு இந்த என்ஜிஓக்கள், நாய் பிரியர்கள், இந்த வெறிநாய்கள் அத்தனையும் ஒரு லாபி பண்ணி இப்போ எல்லா இடத்துக்கும் விஜய் டிவி தலைமை முதற்கொண்டு எல்லாருக்கும் லெட்டர் அனுப்புறது, டெல்லி வரைக்கும் லாபி பண்றது, மேனகா காந்தியை இங்க பேச வைக்கிறது, இப்படி என்னென்னமோ வேலைகள்லாம் செஞ்சு பார்த்தாங்க
ம். ஒரு சாதாரண ஒரு எபிசோட நிப்பாட்டுறது
எபிசோடு. ஏன்னா இவர்களுக்கு சமீபத்துல தான் இந்த மும்மொழி கொள்கை தொடர்பான நீயா நானாவை நிறுத்திய அனுபவம் இருக்கு.
அனுபவம் இருக்கு,
அதனால இதை நிறுத்தணும். எதுக்கு நிறுத்தணும் அப்படின்னு நீங்க தானே பேசுனீங்க, அதை எதுக்கு நிறுத்தணும்னா இதை பார்த்தாங்கன்னா நாயை விட்டுருவாங்க, எங்களை தான் தமிழ்நாட்டில் எல்லாரும் செருப்பை கொண்டு அடிப்பாங்க, கல்லை கொண்டு அடிப்பாங்கன்னு இவங்களுக்கே புரிஞ்சதுனால இதை எங்க மேல வந்து பேட் இமேஜ் வந்துடும், அதனால அதை நிறுத்தியே ஆகணும்.
ம். ம்.
ஒரு
எட்டு மணி நேரம் எடுத்த இது அப்பெல்லாம் உனக்கு அந்த யோசனை வரல.
பேசுறப்ப தெரியல,
ஒரு ப்ரொமோ வந்தோடனே வந்து உனக்கு தெரியுது உனக்கு.
அதுல ஊ நாயுடைய மொழியை, சங்கேத மொழியை வந்து இவங்க டீகோட் பண்றாங்க.
ம். ம்.
அந்த ஊளையில எந்த ஊளைக்கு லவ் யூன்னு பொருள், எந்த ஊளைக்கு நான் அடிக்க போறேன்னு பொருள் அப்படிங்கிறதெல்லாம் இவங்க வந்து டீகோட் பண்றாங்க.
ம். ம்.
இவங்க கிட்ட இருந்து இந்த நாய் மொழியை கத்துக்கிட்டு ரோட்ல நடமாடக்கூடியவங்க, வயதானவர்கள், சின்ன பசங்கள்லாம் அந்த ஊவை வந்து உள்வாங்கிக்கணுமா.
ம். ம்.
இதையெல்லாம் கேட்குறப்ப கோபிநாத் ஓஹோ மேல சொல்லு அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் அவர் ரியாக்ஷன் கொடுக்காரு.
ம்.
கிட்டத்தட்ட அவர் வந்து பேலன்ஸ்டா நடத்துறது தான் அந்த நிகழ்ச்சியோட இதேனாலும் இது மாதிரியான பைத்தியங்களை எல்லாம் பார்த்தா கோபிநாத் கையில அந்த நாய் பிடிக்கிறதுக்கு ஒரு சுருக்கு இருக்கும், அது மட்டும்தான் இல்லை, அதை வந்து படவா கோபி முதற்கொண்டு மீதி இருக்கக்கூடிய எல்லா வெறிநாய் பிரியர்கள் கழுத்துலையும் போட்டு இழுக்காத குறையாக அவர் அந்த ப்ரோக்ராமை முடிச்சிட்டார்.
இவங்க வா.
நாய் பிரியர்கள் என்ற பெயரில் சுத்தி கொண்டு இருக்கக்கூடிய இந்த கும்பல் மொத்தமாக அம்பலப்பட்டிருக்கு. நாம ரெண்டு வாரத்துக்கு முன்பு இந்த விவகாரத்தை பத்தி பேசணும். மற்றவர்களெல்லாம் பேசுகிற ஒரு விஷயம், இந்த பிரச்சனை ஏன் இவ்வளவு தீவிரமாக இன்றைக்கு ஆயிருக்கிறங்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பணம் தொடர்பான அரசியல், அதை வேறு யாரும் பேச மாட்டாங்கிறனால நம்ம பேசணும்.
ம்.
ஆனால் இவ்வளவு பெரிய ப்ரோக்ராம்ல அது அம்பலப்பட்டிருக்குங்கிறது ஒரு முக்கியமான நகர்வு.
ம்.
ஏன்னா ஒரு நாயின் தலை மீது ஆறாயிரம் ரூபாய் பணம் இருக்கிறது, அரசாங்கம் செலவிட்டு கொண்டிருக்கிறது. வருட வருடம் பல்லாயிரம் கோடியை இவர்களுக்கு ஊசி போடுவதற்கும் அந்த ஏபிசி கருத்தடை செய்வதற்கும் செலவிடுகிறது. அதை அரசாங்கம் நேரடியாக செய்யாமல் இது போன்ற என்ஜிஓக்கள் மூலமாக செய்கிறது. இந்த ஆறாயிரம் ரூபாய் ஒரு தெருவில் திரியும் ஒரு நாய்க்கு, இந்த கண்ணா லட்டு தின்ன ஆசையான ஒரு காமெடி வரும்ல சிறுத்தையில, அது மாதிரி அது கழுத்தில் டேக் தொங்கி ஆறாயிரம் ரூபாய் தொங்குவதாகத்தான் இந்த நாய் பிரியர்கள் எல்லாம் பார்க்கிறார்கள்.
ம்.
அதுக்கு உண்மையிலேயே ஊசியை போட்டு அல்லது கருத்தடை செய்து விட்டால் அந்த ஆறாயிரம் ரூபாய் தங்க முத்தையிடுகிற அந்த நாய் செத்து போய்விடும்.
ம்.
மீண்டும் மீண்டும் அதே நாய், ஒரே நாயை வைத்து ஆறு பில்லு ஏழு பில்லு கூட போடுறதுக்கு எப்ப வாய்ப்பு ஏற்படும்னா அதுக்கு கருத்தடையே பண்ணாம இருந்தாதான் நடக்கும்.
ம்.
இப்போ இந்த நாய்களின் பெருக்கத்தை மறைமுகமாக இந்த என்ஜிஓக்கள் கும்பல் விரும்புகிறது, அதற்காக வேலை செய்கிறது. இந்த நாய்கள் பெருக வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கமே, அதுதான் அவருடைய தொழில் வாய்ப்பேன்னு பேசணும். நாம பேசுவது வேற.
இல்ல, இது அதிர்ச்சியால இருக்கு. உங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை பார்க்கும்போது, ஒரு நீங்க த சென்னை மாதிரியான நகரத்தை விட்டுருங்க, கிராமப்புறங்களில், அதாவது இப்போ பேரூராட்சிகள்லையோ அல்லது நகராட்சி ப- பகுதிகளில் போய் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் வந்து நாய்கள் பெருகி கிடக்குது. அதை வந்து மக்கள் வந்து அதை அது பல வகையில் நீ நீங்கள் காங்கேயம் பகுதியெல்லாம் பார்த்தோம்னா இப்போ ஆட்டு பட்டிக்குள்ள புகுந்து ஆடுகளை கொண்டு போயிட்டு அமைச்சர்கள் போய் ந- உதவி பண்ணிட்டு இருக்காங்க, அரசு உதவி தொகை அறிவிக்குது. இப்படி வந்து இந்த மாதிரி ஒரு துயரமும் நடந்துட்டு இருக்கு. இது இதெல்லாம் வந்து உங்க வாங்கியிருக்க தடைகள் காரணமாக நீதிமன்ற
நமக்கு தெரியாத விஷயம்லாம் சொல்றாங்க. ரேபிஸ் மட்டும்தான் நம்ம பேசுறோம். இந்த நாய்கள் பேண்டு வைக்கிறது இருக்குது பார்த்தீங்களா, இவங்க வண்டி வண்டியா கொண்டு போய் சோத்த போட்டதுக்கு அப்புறம் அது பேண்டு வைக்கிறது, அதிலிருந்து உருவாகக்கூடிய கிருமி, அது நிலத்தடி நீர்ல நீர் நீர்நிலைகள்ல கலப்பது, அது மூலமா வரக்கூடிய புது புது நோய்கள்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் சொல்றாங்க.
ஆமாம்.
இது எதை பத்தியுமே நான் கேட்க மாட்டேன், நாய் இருக்கணும், அது இல்லைன்னா நான் மிஸ் பண்ணுவேன், அது என்னுடைய கம்பேனியன் அப்படின்னு வச்சுக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னா இவர்களுக்கு பின்னால் இருப்பது பணம் அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சி முழுமையாக அம்பலப்படுத்திட்டு இருக்கு.
ம். ம். ஆனால் வீட்டில் கொண்டு போய் வச்சுக்க மாட்டேன். ம். அம்பலப்படுத்தி விட்டுருச்சு.
அது ரொம்ப முக்கியமான விஷயம். இதுவே வெளிப்படையா பேச மாட்டாங்க, ஒரு கார்பரேட் சேனல் அது. இவங்கெல்லாம் கதறதுக்கு காரணம் இதை ஏன் அஜெண்டான்னு சொல்றானுங்கன்னா, இப்ப இந்த நீயா நானாங்கிற ப்ரோக்ராம் இத்தனை வருடமாக நடந்து கொண்டிருக்கிறது. எந்த முற்போக்கு அரசியல் தரப்பாவது இந்த ப்ரோக்ராமை பற்றி திட்டியோ கோபிநாத்தை திட்டியோ இந்த பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துல பார்த்திருக்கீங்களா?
ம். ம்.
திட்ட வேண்டிய தேவையே இல்லை. ஆனால் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகத்தில் வலதுசாரி அஜெண்டாவைத்தான் இந்தியா முழுக்க பரப்பி கொண்டிருந்தார்கள். அதற்கு மாற்றாக இப்படி ஒன்று நடக்கிறது. இது ஒன்றும் முற்போக்கு அரசியலை பேசுவதில்லை. அவர் வந்து சென்சிபிளா ஒரு லாஜிக்கலா ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாப்ல.
உள்ளதே உள்ளபடி.
இப்படி லாஜிக்கலாக ஸ்டாண்ட் எடுக்கக்கூடிய ஒரு நபர் இருப்பதே இவங்களுக்கு பெரிய கொடைச்சலா இருக்கு.
ம்.
அதனாலதான் இவங்க இதை மட்டும் அஜெண்டாங்கிறாங்க. அப்போ தமிழ்நாட்டில் உழவக்கூடிய எல்லா செய்தி சேனல்கள்ல எதுலயுமே அஜெண்டா இல்லை, நீயா நானாலதான் அஜெண்டா இருக்குன்னு நீ சொல்றியா?
ம். ம்.
வேற எதை நீ அஜெண்டா இருக்குன்னு நீ சொல்லியிருக்க இது வரைக்கும்?
இல்லை, அவங்க போன ஆளுகள் பூரா வந்து வரிசையாக வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்
ஏன்னா அது அது நீங்கள் வந்து முள்ள முதல்ல வந்து
ஃபுல்லா பா நைட்டில பாருங்க நல்லா இருக்குங்கிற மாதிரி. ஏண்டா அதாவது நீ பேசுனது கா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ப்ரோக்ராமே இந்த லட்சணத்துல இருக்கு. முழுசா விட்டுறணும். ஆக்சுவலி இவங்க என்ன பண்றாங்கன்னா ரெண்டு போய் சொல்றாங்க. ஒன்னு, இந்த நிகழ்ச்சியை முழுமையா தடை பண்ண பார்த்தாங்க, அது செம கண்டென்ட்னு போடணும்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. ப்ரொமோல போட்டது கூட இதுல வரல. இந்த ஊழ விடுறாங்க பாத்தீங்களா, இதெல்லாம் ப்ரொமோல தான் இருக்கு.
ஆமாம். ஆமாம்.
இவங்க எடிட் பண்ண ஃபைனல் வெர்ஷன் ஒரு மணி நேரத்துல இவங்க ஊழ விட்ட காமெடி எல்லாம் இல்ல. இவங்க ஊழ விட்டது அதற்கு எதிர்த்தரப்பில் இருந்தவர்கள் வாயை பொத்தி கொண்டு சிரித்தது, கோபிநாத் இவர்களை தூ தூக்கி போட்டு இது டபிள்யூ டபிள்யூல போடுற மாதிரி ஸ்லாம் போட்டது, இதெல்லாம் பெருசா கட் பண்ணிட்டாங்க.
ம்.
பல முக்கியமான கேள்விகள் கட் பண்ணப்பட்டிருக்கின்றன. இதெல்லாம் தாண்டியே இப்படி ஒரு முகத்திரை கிழிந்திருக்குன்னா இவங்க சும்மா வந்து இப்ப சொல்லிட்டு இருக்காங்க, முழுசா பாருங்க, ஃபுல்லா போட சொல்லுங்க.
ம்.
ஃபுல் ஃபுல்லா போட்டா இன்னும் இன்னும் இவங்க அம்பரப்படுவார்கள்.
எட்டு மணி நேரம் ஃபுல்லாக போட சொல்லுங்க. ம்.
இவர்கள் கேட்டுக்கொண்டதின் பேரில் தான் இவர்கள் மீது தாக்குதல்கள் எல்லாம் கம்மி பண்ணி ரத்தம் இல்லாமல் யூ சர்டிபிகேட்டாக இந்த எபிசோடு வந்திருக்கு.
ம். ஆமாம்.
முழுசா போட்டா இவங்களுக்கு வந்து அடப்பு தெரிஞ்சிடும். முக்கியமான கொஸ்டின், சோறு வைக்கிறேங்கிற இல்ல, நீ போய் சோறு வச்சுட்டு வந்துடுற, பேழுது இல்ல, அதை யார் அள்ளுறது?
ம். ம். அதை யார் எடு யார் எடுப்பா?
நீ போக வேண்டியதானே, நீ உனக்கு தான் அவ்வளவு பிரியமா இருக்கே. ஒரு பார்க்குடைய வாசல்ல போய் கூடையை வச்சு சோறு வைக்கிற, அதே பார்க்ல மதியம் தானே அது பேண்ட் வைக்கும், சாயந்தரம் போ, நீ அள்ளு,
ம். வெளிநாடுகள்லாம் வந்து நாயை கூட்டிகிட்டு போனால் இப்போ இப்போ கையில் அவன் எடுத்துகிட்டே போகிறாங்க, பேண்ட் வச்சுச்சுன்னா அள்ளிட்டு வந்துடுறாங்க.
அதுக்கு ஒரு டிவைஸ் வச்சு அள்ளிட்டு வரணும் பார்க்கு.
இதுதான் அங்கே பழக்கமாக இருக்குது. அது மாதிரி நீங்கள் இப்போ ஆரம்பிங்க. எதுவுமே நீங்கள் தானே ஃபஸ்ட்டு ஆரம்பிப்பீங்க.
இந்த கேள்விக்கு இவர்கள்ட்ட பதிலே கிடையாது.
முதல் கன்னியாஸ்திரி நீங்கள் தான், முதல் வந்து இது மதம் மாறியவர்கள் நீங்கள் தான், எல்லாத்தையும் நீங்கள் தானே செய்வீங்க முத முதல்ல. இதையும் செஞ்சிடுங்க நாய்.
இப்ப இதை சொன்ன உடனே அதுங்க மூஞ்சி எல்லாம் வந்து தொங்கி போயிடுச்சு. அது அரசாங்கத்துடைய கடமை.
ம்.
பேல்றதை அள்ளுறது அரசாங்கத்துடைய கடமைனா அரசாங்கத்துக்காக அந்த வேலையை செய்பவர்கள் யார்? சாதாரண துப்புரவு பணியாளர். அவர்களுக்கு நாய்ப்பியை அள்ள வேண்டிய தேவை எங்கிருந்து வருது? உங்களுடைய சொகுசுக்காக, உங்களுக்கு நாயை பிடிக்குதுங்கிறதுக்காக அது இப்ப நீங்க சோத்தை மட்டும் போட்டு போயிருவீங்க, பியல்றதுக்கு மட்டும் கவர்மெண்ட்டுடைய பொறுப்பா? அப்ப சோத்தை போடுற பொறுப்பையும் கவர்மெண்ட் பார்த்துக்கிட்டோம்.
ம்.
எந்த பொறுப்பையுமே இவர்கள் எடுத்துக்கொள்ள மாட்டேன். எதெல்லாம் வேலையோ எதெல்லாம் ரெஸ்பான்சிபிலிட்டியோ அதெல்லாம் அரசாங்கம் எடுத்துக்கணுமா?
ம்.
அதை பார்த்து ரசிக்கிற அனுபவத்தை மட்டும் இவங்க வந்து கையில வச்சுக்குவாங்கன்னா
கையில் வச்சுக்குவேன். இல்லை, அதில் அவங்க அந்த தரப்பில் வந்து பேசுகிறவங்களுக்கு வந்து நடைமுறை யதார்த்தமே புரியல. ஒரு பிள்ளையை பறி கொடுத்து தகப்பன் எதிர்த்தாப்புல உட்காந்துருக்கான்.
கஷ்டமா தாங்க இருக்கு அப்படிங்கிறாங்க.
ஆ. அப்போ வந்து அதுக்கு அப்படி ஒரு ஆளுக்கு முன்னாடி நீ வந்து நீ அதை சார்படுத்தி பேசுறதுங்கிறது உனக்கு தொண்டையிலேருந்து வார்த்தைகள் வந்ததேங்கிறது ரொம்ப கொடூரமான விஷயம். ஆ.
ஒண்ணுமே இல்லைங்க. அரசாங்கம் இதுக்கெல்லாம் இவ்வளவு செலவு பண்ணுதுன்னு நேற்று ஃபுல்லா அது தொடர்பான துறைசார் வல்லுநர்கள் அம்பலப்படுத்தி விட்டாங்க. இல்ல, அரசாங்கம், அது ஒன்றிய அரசாங்கமா இருக்கட்டும் மாநில அரசாங்கம் இருக்கட்டும், இந்தியா முழுக்க இந்த வேலையை, அதாவது வேக்சினேஷன் செய்வது மற்றும் ஏபிசி வகை கருத்தடுப்பு கருத்தடை செய்வதை அவுட் சோர்ஸ் செய்யக்கூடாது, அரசாங்கமே தான் செய்யணும், தன்னுடைய கால்நடை துறையின் மூலமாக செய்யணும்னு சொன்னீங்கன்னா வச்சுக்கோங்க, இவங்க அத்தனை பேரும் எஸ்கேப் ஆயிடுவாங்க.
ம். ம். ம ம். ம். ம்.
அதுக்கப்புறம் இதை வளர்க்கறதுக்கு அவங்களுக்கு அவசியமே இல்லை.
அவசியம் இல்லை.
இந்த அவுட் சோர்சிங் இவங்க கிட்ட வர்ற வரைக்கும் தான் இவங்களுக்கு இந்த தொழில் ஓடும். ரெண்டாவது, இதை பிய அல்லு சோறு வச்சின்னா அதையே அல்லுன்னு சொன்னீங்கனாலும் அவங்க செய்ய மாட்டாங்க. நாயை வளர்த்துக்க அப்படின்னு சொன்னா கூட, அப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாய், ஒரு சென்னை மாதிரியான ஒரு மாநகரத்துல இத்தனை நாய் இருக்குன்னா சரிபாதி வீட்டு வளர்ப்பு நாயாவும் இருக்கு, அதே அளவுக்கு தெருவுலையும் தெரியுது.
ம்.
எல்லாத்தையுமே கொல்ல சொன்னாங்க.
ம்.
நீ எடுத்து ஒவ்வொருத்தரா வீட்டில் வச்சு வளர்த்துக்க வேண்டியதானே. இவங்களுடைய நாய் பிரியர்களுடைய எண்ணிக்கையெல்லாம் பார்த்தா ஆளுக்கு ரெண்டு நாய் எடுத்தாலே தெருவில் எந்த நாயுமே இருக்காது. ஆனால் அதையும் செய்ய மாட்டார்.
இருக்காது. ம்.
அவர்கள் தெருவில் தான் அது இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள்.
அதாவது இனப்பெருக்க கட்டுப்பாடையும் செய்யக்கூடாது, அ மற்ற எந்த வகையிலையும் வந்து நாய்களை வந்து அதனுடைய எண்ணிக்கை குறைக்கக்கூடிய வேலையிலையும் ஈடுபடக்கூடாது. எதுவுமே செய்யக்கூடாதுன்னா, அப்ப வந்து இப்ப இந்த நாய் இந்த
உடனடி தீர்வு என்னன்னு கேட்டா இதுக்கு உடனடி தீர்வு இல்லைங்க.
ம்.
உடனடி தீர்வு இல்லைன்னா எப்ப தீர்வுனா, இன்னையிலிருந்து நீங்க வேலை செஞ்சீங்கன்னா அஞ்சு வருஷம் கழிச்சு ரிசல்ட் தெரியுங்க. அப்ப அஞ்சு வருஷமா நீ NGOல பணம் வாங்காமலா இருந்திருக்க?
ம்.
கடந்த அஞ்சு வருஷமா, பத்து வருஷமா, பதினஞ்சு வருஷமா என்ன வேலை நீ செய்த?
ம்.
இவ்வளவு பணம் வாங்கியிருக்க, அரசாங்கத்துக்கிட்ட கணக்கு இருக்கு, கணக்குப்படி நீ வேலை செஞ்சிருந்தீங்கன்னா பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச வேலைக்கு ரிசல்ட்டை நான் இன்னைக்கு பார்த்துருக்கணும்ல.
ம்.
இன்னைக்கு நான் பார்க்கலனா நீ பதினஞ்சு வருஷமா அதை திருடி தின்னுட்டு இருக்கேன் தானே அதனுடைய பொருள்.
பொருள்.
அப்ப இன்னைக்கு நீ வந்து ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் வாங்கிட்டு இருக்க, நீ மைக்ரோ சிப் பொருத்தணும், அடுத்து இன்னும் நூதனமான வழிகள் அதுக்கு கருத்தடை பயணும்னு சொல்லி அதுக்கு பத்தாயிரம் ரூபாய் பில்லு போட பாக்குற.
ம்.
இதோட ரிசல்ட்டை நான் பத்து வருஷம் கழிச்சு பார்க்கணுங்கிற.
ம்.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீ செஞ்ச வேலைக்கு ரிசல்ட்டே இன்னைக்கு வரலைன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா காசு கொடுத்தா மட்டும் நீ எந்த ரிசல்ட்டை நீ காட்டுவ?
இல்ல, இன்னும் கொடூரமான விஷயம் என்னன்னா, இந்தியாவில் அதிக நாய்க்கடி பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய மாநிலம் வந்து தமிழ்நாடு.
தமிழ்நாடு.
இது இதுதாங்க ரொம்ப இதா இருக்கு. இவ்வளோ பெரிய மருத்துவ கட்டமைப்பு இருக்கக்கூடிய காரணத்தினால வந்து எவ்வளவோ இழப்புகள் வந்து தப்பிச்சுட்டு இருக்கோம். ஏன்னா உடனே வந்து போய் ஒரு ஒவ்வொரு ஏழு கிலோமீட்டருக்கு ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கு. போய் ஊசியை போட்டுக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து அந்த ரேபிஸ் வந்து தப்பிச்சுக்கிறாங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மாதம் கழிச்சு வந்து அஹ், திரும்ப ரீஅட்டாக் ஆகி வந்து அவங்க உயிர் போன சம்பவங்கள்லாம் டெய்லி நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் ஒவ்வொரு நாளும் பேப்பர் எடுத்து பார்த்தோம்னா ஏதாவது ஒரு ஊரில் யாராவது ஒருத்தர் வந்து நாய் கடிச்சு இறந்து தான் இருக்காரு.
அது நாய் வளர்ப்புங்கிறது ஒரு மிகப்பெரிய பொறுப்புங்க. நாயை வந்து தனியாக வீட்டில் விட்டுட்டு வெளியூர் கூட நீங்கள் போக முடியாது. நிரந்தரமாக ஒரு குழந்தையை வளர்ப்பதற்கு காட்டக்கூடிய சிரத்தையை அந்த நாயுடைய பத்துலேருந்து பதினான்கு ஆண்டு காலம் நீங்கள் முழுமையாக அதுக்காக தங்களை ஒப்பு கொடுத்து கொண்டு அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கொள்பவர்களால் மட்டுமே செய்யக்கூடிய ஒரு வேலை.
ம்.
இந்த பொறுப்பெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிறதுக்கு தயாராகவே இல்லை. அது ஹை வெளிநாட்டு பிரீடு நாயாகட்டும் நாட்டு நாயாகட்டும் எதையுமே இவர்கள் செய்வதற்கு இவர்கள் தயாராகவே இல்லை. இந்த பொறுப்புணர்ச்சியே இல்லாமல், பொறுப்பையே எடுத்துக்கொள்ளாமல் எனக்கு வேணுங்கிறத மட்டும் நான் கேட்பேன் அப்படிங்கிறது வந்து பக்கா திருட்டுத்தனங்கிறது இதில் முழுசாக காட்டிட்டாங்க. இன்னொன்று, இவர்களுக்கு இலை தெருவில் நாய்கள் இருப்பதால் அந்த இடத்தில் எளிய மனிதர்கள் துண்டை விரிச்சிட்டு படுக்க மாட்டாங்க, நாலு ஏழை வாழைய பிளாட்ஃபாரத்தில் உட்கார மாட்டாங்க, கடை போட மாட்டாங்க, இளநீ கடை போட, இது மாதிரி பல கணக்குகள் அவர்களுக்குள்ள இருக்கு.
ம்.
அவங்க ஏன் அதை பங்களாக்குள்ள விட மாட்டேங்கிறாங்க, அல்லது இவங்களுடைய அப்பார்ட்மெண்ட் வளாகத்துக்குள்ள விட மாட்டேங்கிறாங்க, அதுக்கு வெளியே வந்து சோத்தை வச்சுட்டு மறுபடியும் இவங்க பாதுகாப்பா உள்ள போயிடுறாங்கன்னா இவங்களுக்கு மொத்தமா அந்த இடத்த மனுஷன் ஆக்கிரமிப்பு பண்றதை விட நாய் இருந்தா பரவாயில்லைன்னு இவங்க மூளைக்குள்ள ஏதோ இருக்கு.
போயிடுறாங்க. ம். இருக்குது. மனுஷனை கூட வந்து நாய் தான் பெருசுன்னு.
அதுதான் இவங்களுடைய பேசிக். இவங்களுடைய ஜீவகாருண்ய டைமென்ஷனை எல்லாம் கோபிநாத் வந்து உரிச்சு தொங்க விட்டார். எலி போய் காரை பானட்டுக்குள்ள பூந்து நாலு ஒயரை கடிச்சு எனக்கு பத்தாயிரம் ரூபாய் செலவு வச்சிருச்சு, கண்ணில் ரத்த கண்ணீர் வந்துச்சு, க போகிறது அது இது பத்தாதுன்னு நான் எலி வந்து பானட்டுக்குள்ளேயே செத்து வேற போயிடுச்சு, எனக்கு எவ்வளோ கஷ்டம் தெரியுமா அப்படின்னு இந்த அம்மா சொல்லுது.
ம். ம். ம்.
ஒரு எலி செத்து காருக்கு பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணதுக்கே இந்த அம்மாக்கு இப்படி இருந்துச்சுன்னா எதிரில் புள்ளைய பறி கொடுத்துட்டு பெ பெத்தவங்களை பறி கொடுத்துட்டு உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க.
ம்.
இந்த அம்மாவால் இதெல்லாம் சிரிச்சுட்டு சொல்ல முடியுதுன்னா இவங்க மனசுக்குள்ள இவங்க இவங்களுடைய ஜீவகாருண்யம் எந்த லட்சணத்தில் இருக்கும்னு நேரடியாக மூஞ்சிக்கு நேராகவே கேட்டு விட்டாப்ல.
ஆமாம்
உன்னை உடைச்சு பேசிடணும். நாய் என்பது ஒரு பெஸ்ட், நாய் மனிதனுக்கு தொந்தரவு. பாம்பு தெருவில் திரிஞ்சா என்ன ஆகுமோ, இந்த நீ இந்த ஓட்டு வீடு குடிசை வீடெல்லாம் இருந்தப்ப தேளு எல்லா வீடுகள்லையும் வந்து உள்ள பொத்து பொத்துன்னு உழுகும், மழை வந்தா உழுகும்.
ஆமாம்.
அப்படி உழுகிறது எவ்வளவு தொந்தரவோ அது மாதிரி தான் இன்னைக்கு நாய் வந்து தெருவில் இருப்பது. இதை அதாவது மனிதன் தனக்காக உருவாக்கி கொண்ட, தன்னுடைய தொழிலுக்காக, தன்னுடைய வாழ்க்கைக்காக, சம்பாதிப்பதற்காக உருவாக்கி கொண்டது தான் இந்த நகர அமைப்புகள். இந்த நகர அமைப்பில் நாய்களுக்கு இடமே கிடையாது. நாய்க்கு இடம் எங்க இருந்துச்சுன்னா, அவன் கிராமத்துல தோட்டத்துல இருக்கான், அவன் தனியாக கைத்துக்கட்டில போட்டு படுத்துட்டு இருக்கான்னா அவனுக்கு அந்த இடத்துல ஒரு சத்தம் கேட்குதுன்னா அங்க என்னன்னு போய் பார்த்துட்டு வர்றதுக்கு ஒரு துணை வேணும், அதுக்கு நாய் வேணும்.
ம்.
பட்டி கட்டி ஆடு மாடு வைத்திருக்கிறான்னா அதை மேய்க்கிறதுக்கு ஒரு துணை வேணும், அதுக்கு நாய் வேணும். அந்த இடத்தில் தான் நாய்க்கான தேவையே மனுஷனுக்கு இருக்கு.
ரோல் இருக்கு. ஆமாம்.
கிராமத்துல அதுக்கான தேவை இருக்குன்னா அங்க அவங்க வளர்த்துட்டு போறாங்க. கோழி பண்ணை வச்சிருக்கேன், ஆட்டுப்பட்டி வச்சிருக்கேன், அதுக்கு நாய் மேய்க்கிறதுக்கு வேணும்னா வச்சுட்டு போறாங்க. நகரத்துக்குள் நாய்க்கான தேவையே இல்லை. அப்படி இருப்பவர்கள் காம்பவுண்டு கட்டி அதுக்குள்ள ரெண்டு நாய் பா காவலுக்கு வச்சிருக்காங்கன்னா அதை அவங்க வச்சுக்குவாங்க.
ம்.
தெருவுல திரியக்கூடிய நாய் இந்த சிஸ்டத்துல அதுக்கு இடமே இல்லை.
ம். அது அது வெறும் கடிக்கிறது மட்டும் கிடையாது, வண்டிக்குள்ளே உழுகு உழுகுது.
மா தான்
நீங்கள் யாருக்காவது அடி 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 அடிபட்டவங்களை பாருங்கள், ஏதாவது ஒரு நாய் வந்து பைக்கில் உள்ளே வந்துருக்கும், அல்லது ஸ்கூட்டியோ ஏதோ ஒரு வண்டியில் போகும்போது ம் செத்து போயிருக்கு.
இன்னும் நேத்து இது நடக்க நடக்க ஒரு நியூஸ் வருது, ஒருத்தன் உளுந்து செத்துருக்கானே.
ஆமாம், கொடூரமாக இருக்குது, அதை பார்க்கக்கூட முடியல நம்மளால் அந்த காட்சியை. அதுதான்.
மாநகரங்கள்ல முழுமையாக நாய்கள் இல்லாமல் ஆக்க வேண்டும்.
ம்
நாயே சிட்டியில நாய் இருக்கக்கூடாதியா. கார்பரேஷனுடைய வேலையே அந்த நாய்கள் இரு எங்கெங்க நாயை பார்த்தாலும் புடிச்சிட்டு போயிடுறது, அது சிட்டிக்குள்ள இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ண அந்த அந்த விஷயத்தில் நம்ம தெளிவா இருந்தா மட்டும்தான் அதற்கு பிறகு கிராமங்கள்ல மட்டும் அது இருக்கும், குறைந்த எண்ணிக்கையில இருக்கும், அதுக்குள்ள
ம் ம். இனப்பெருக்கம் பண்ணிக்க.
இனப்பெருக்கம் பண்ணிக்கும், அது ஒரு லெவல்ல மெயின்டைன் ஆகிக்கும்.
ம்.
தொல்லை இல்லாத அளவுக்கு ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்பு இருந்த அளவுக்கு அது மெயின்டைன் ஆகிக்கும். இது மட்டும்தான் வழி.
முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தந்திக்கு ஒரு க ஏதாவது ஒரு பேப்பரில் எழுதி போட்டால் போதும். ஒரு பேப்பரில் எழுதி போட்டால், லெட்டர் எடிட்டரில் போட்டால் போதும்.
ம் ம்
எங்கள் தெருவில் நாய் தொல்லைன்னு வந்து ஹிந்துவில் வந்துருச்சுன்னா அடுத்த நாள் வந்து கார்பரேஷனில் அள்ளிட்டு போயிடுவாங்க.
தூக்கிட்டு போயிருவாங்க.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
இந்த நிகழ்ச்சி மூலமாக அரசை மிரட்டி கொண்டிருக்கக்கூடிய இது போன்ற N G O திருடர்களுடைய முகத்திரை கிழிபட்டிருக்கிறது. இந்த சூட்டோடு அரசு தன் மக்களுக்கு தேவையான அந்த வேலையை செய்து முடிக்க வேண்டும்.
வேற எந்த அரசுகளை விட தமிழ்நாடு அரசு தான் செய்யணும் செய்யணும்.
செய்யணும். என்னன்னா, இதை செய்யவில்லை என்றால் மக்கள் வந்து அந்த வேலையை செய்ய தொடங்கி விடுவார்கள்.
ம்
அது ரொம்ப ஆபத்தானது. நீங்க வந்து கருணை அடிப்படையில உரி அதுக்குன்னு உரிய முறைகள் அடிப்படையில அதை செய்ய முடியும் உங்களால.
ம்
சாதாரண மனிதர்கள் கோபத்துல போய் அந்த வேலையை செஞ்சா அதுக்கும் பாவம் இல்லையா?
ம் உண்மைதான்.
இந்த வேலையை அவர்கள் கையில் ஒப்படைக்காமல் அரசே செய்து முடிக்க வேண்டும். அரசு அஞ்சு நாள் பாதிக்கப்படும் மக்களே செய்வார்கள், அது தேவையில்லாத சிக்கல்களுக்கு கொண்டு போய் விடும். அப்ப வந்து நீங்க சட்டம் வழக்குன்னு குறுக்கே வந்தால் அப்ப வந்து அரசு யாருக்கானது என்கிற கேள்வி அந்த பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு எழுவதையும் வந்து தவிர்க்க முடியாத சூழல் இருக்கு.
ம்.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.